அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக் மிக முக்கியமான பதிவு வரலட்சுமி நோன்பு. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பூஜை பண்ணியிருப்பீங்க. சுக்கிர ஓரையில் இன்னைக்கு சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நான் சொல்கிற இந்த ஒரு முடிச்சை நீங்கள் உங்கள் வீட்டினுடைய மகாலட்சுமி படத்துக்கு கீழே வைக்கிறதுனால பண வசியம் ஏற்படும். சுக்கிரனை வசியம் செய்து நம்ம வீட்டில் பணம் பற்றாக்குறை போக்க, பணம் வீண் விரயம் ஏற்படாமல் இருக்க, அதே போல் குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக சுக்கிர பகவானை இப்படி நம்ம வசியம் செய்வதனால நம்ம வீட்டில் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் உண்மையாக நடைபெறுவதற்கு ஒரு வழிவகை செய்யும். அதற்கு என்ன பண்ணணும்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை துணியை ஒரு சின்ன அளவில் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இது எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் பரவாயில்ல, காட்டன் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை துணியில் நான்கு மூலையிலையும் நான்கு மூலையிலும் மஞ்சள் பொட்டு வச்சு குங்குமம் வச்சுருங்க. இந்த துணிக்கு நடுப்பகுதியிலும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இது கூட வைக்கக்கூடிய முக்கியமான மூணு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளை நிறத்திலான கல்லுப்பு, இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து சுக்கிரனை வசியம் செய்யும். அதாவது எந்த பொருளையும் மிக எளிமையாக வசியம் செய்யக்கூடிய தன்மை இந்த கல்லுப்புக்கு இருக்குது. அதனால் கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம இது கூட சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு பிடித்த தானியமான வெள்ளை மொச்சை. இந்த வெள்ளை மொச்சை வந்து எங்கள் வீட்டில் இப்போ இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் மொச்சை, பச்சை அவரை, இது ஏதாவது ஒன்று உபயோகப்படுத்திக்கோங்க. ஆனால் வெள்ளை மொச்சை வைக்கிறது தான் விசேஷம். வெள்ளை மொச்சை இல்லை அப்படின்னா வெள்ளை சுண்டல் கூட வச்சுக்கலாம். வெள்ளை சுண்டல் வச்சுக்கோங்க. இதில் நான் சொன்ன இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் வைங்க. ஆனால் வெள்ளை மொச்சை வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். அடுத்ததாக டைமண்டு கற்கண்டு. டைமண்டு கற்கண்டு சுக்கிர பகவானுக்கு பிடித்த ஒரு இனிப்பு பொருள் அப்படின்னா அது இந்த டைமண்டு கற்கண்டு. இந்த டைமண்ட் கற்கண்டும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கு எண்ணிக்கை தேவையில்ல, ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய இந்த மிக முக்கியமான ஒரு பொருள், மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த நாணயம் வந்து ரொம்ப அடிப்பட்ட நாணயமாக எடுக்காதீங்க. நல்ல நிலையில் உள்ள நாணயங்களை மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து அந்த வெள்ளை துணியில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டி கட்டிடுங்க. கட்டிட்டு மூட்டை அந்த முடிச்சு போட்ட இடத்துல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு கீழே வச்சுடுங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனைகளை காமிங்க. முடிந்தால் சாம்பிராணி புகை போடுங்க. அது ரொம்ப விசேஷமானது சுக்கிர பகவானுக்கு. அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் சொல்ல வேண்டும். அதாவது இன்றைக்கி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மூட்டைக்கு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு தினமும் காலையில் இல்லை மாலையில் நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லும்போது சுக்கிர பகவான் வந்து வசியமாகி நமக்கு பண வரவு கொடுப்பாரு. அதே போல் நம்ம வீட்டில் பணம் வீண் விரயமாகாது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், வீட்டில் தன தானியங்கள் வந்து பற்றாக்குறை இருக்காதுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.